Hello friends, welcome to my channel. இந்த வீடியோவில் MSRB, அதாவது Medical Service Recruitment Board, Tamil Nadu அரசு மருத்துவ பணியாளர் தேர்வு ஆணையத்திலிருந்து வேலைவாய்ப்புக்கான நோட்டிஃபிகேஷன் நமக்கு பிப்ரவரி 17, 2025 அன்றைக்கி நமக்கு ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. சுமார் 400க்கும் மேற்பட்ட வேக்கன்சி வந்து தற்போது அவைலபிளாக இருக்குது. இந்த வேலைவாய்ப்பை பற்றி நம்ம டீட்டெயில்டாக பார்ப்போம். அதுக்கு முன்னால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பெல் பட்டனையும் ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோக்கு லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். 425 வேக்கன்சி வந்து இப்போது நமக்கு MSRBயில் அவைலபிளாக இருக்குது. இது என்ன வேலைவாய்ப்பு அப்படின்னா ஃபார்மசிஸ்ட். இதுக்கு வந்து தான் நமக்கு நோட்டிஃபிகேஷன் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. மந்த்லி சேலரியே உங்களுக்கு 35,400லேருந்து 1,30,400 வரைக்கும் உங்களுக்கு மந்த்லி சேலரியே கிடைக்கும். அதுக்கடுத்து இம்பார்ட்டன்ட் டேட்ஸை பொறுத்த வரைக்கும் நமக்கு இந்த நோட்டிஃபிகேஷன் பிப்ரவரி 17, 2025 அன்றைக்கி ரிலீஸ் ஆச்சு. லாஸ்ட் டேட் வந்து ஆன்லைன் அப்ளிகேஷன் வந்து சப்மிட் பண்ணுறது, அதுக்கடுத்து ரிஜிஸ்ட்ரேஷன், அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா ஆன்லைன் பேமெண்ட், இது எல்லாமே நாம் பிப்ரவரி 10, 2025க்குள்ளே கம்ப்ளீட் பண்ணி முடிக்கணும். அதுக்கடுத்து டேட் ஆஃப் எக்ஸாமினேஷனை பொறுத்த வரைக்கும் நமக்கு வந்து பின்னாடி அறிவிப்போம் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. அதுக்கடுத்து ஆல்ரெடி சொன்ன மாதிரி மந்த்லி சேலரியே உங்களுக்கு 35,400 ரூபா வந்து லெவல் 11இல் வந்து கிடைக்கும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. அதுக்கடுத்து ரிசர்வேஷன் பேஸ் பண்ணி தான் இந்த வேலைவாய்ப்பு வந்து இருக்க போகுது. அடுத்து ஏஜ் குவாலிஃபிகேஷன். ஏஜ் குவாலிஃபிகேஷனை பொறுத்த வரைக்கும் ஃபார் ஆல் கேண்டிடேட்ஸ், அதாவது அனைத்து கம்யூனிட்டியுமே வந்து மினிமம் 18 வயசுலேருந்து மேக்ஸிமம் 59 வயசு வரைக்கும் அப்ளை பண்ணிக்கலாம் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. ஓசியை பொறுத்த வரைக்கும் 32 வயசு வரைக்கும் அப்ளை பண்ணிக்க முடியும். அதுக்கடுத்து மாற்றுத்திறனாளிகள் பார்த்திங்கன்னா 18 வயசுலேருந்து 59 வயசு வரைக்கும் அப்ளை பண்ணிக்கலாம். ஓசி 42 வயசு வரைக்கும் அப்ளை பண்ணிக்க முடியும். எக்ஸ் சர்வீஸ் மேனும் 18 வயசுலேருந்து 59 வயசு வரைக்கும் அப்ளை பண்ணிக்க முடியும். ஓசி வந்து 50 வயசு வரைக்கும் அப்ளை பண்ணிக்கலாம் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. மினிமம் ஏஜ் பார்த்திங்கன்னா 18லேருந்து 59 வரைக்கும் ஆல் கேண்டிடேட்ஸ் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். அடுத்ததாக எஜுகேஷன் குவாலிஃபிகேஷனை பொறுத்த வரைக்கும் நமக்கு 2025 பிப்ரவரி 17 வரைக்கும் வந்து நமக்கு எஜுகேஷன் கட் ஆஃப் வந்து கொடுத்துருக்காங்க. அதில் இந்த வேலைவாய்ப்புக்கு நீங்கள் அப்ளை பண்ண விரும்புனீங்கன்னா உங்களுக்கான எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் நீங்கள் வந்து டிப்ளமோ இன் ஃபார்மசி வந்து படிச்சிருக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா பேச்சுலர் ஆஃப் ஃபார்மசி நீங்கள் படிச்சிருக்கலாம். அதுவும் இல்லைன்னா ஃபார்ம் டி வந்து நீங்கள் படிச்சுக்கலாம். இந்த மூணு வகையான படிப்பும் வந்து நீங்கள் படிச்சிருந்தீங்கன்னா அப்ளை பண்ணிக்கலாம். அதாவது ஏதாவது ஒன்று நீங்கள் படிச்சிருந்தால் போதுமானது. அப்படி இல்லைன்னா பார்த்தீங்கன்னா இதுக்கு இணையான கல்வித் தகுதியோடு இருந்தீங்கனாலும் நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். அதுக்கடுத்து நீங்கள் ஃபார்மசி கவுன்சிலில் வந்து, அதாவது தமிழ்நாடு ஃபார்மசி கவுன்சிலில் நீங்கள் ரிஜிஸ்டர் பண்ணியிருக்கணும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. இந்த வேலைவாய்ப்புக்கு பார்த்தீங்கன்னா யாரெல்லாம் அப்ளை பண்ணலாம் அப்படின்னா ஓவரால் இந்தியா முழுக்குமே வந்து இந்த வேலைவாய்ப்புக்கு வந்து அப்ளை பண்ணுவாங்க.
அதே சமயம் பார்த்தீங்கன்னா இதில் ஒரு பெனிஃபிட் என்னென்னா, உங்களுக்கு கட்டாயம் வந்து தமிழ் வந்து தெரிஞ்சிருக்கணும். ஏன்னா தமிழ் எலிஜிபிள் டெஸ்ட் வந்து கண்டக்ட் பண்ணுவாங்க. அதனால் தமிழ்நாட்டை சேர்ந்த அனைத்து மாவட்டத்தை சேர்ந்த ஆண் பெண் இருபாலருமே வந்து இந்த வேலைவாய்ப்புக்கு வந்து அப்ளை பண்ணிக்கலாம். அடுத்து ஸ்கீம் ஆஃப் எக்ஸாமினேஷனை பொறுத்த வரைக்கும் நமக்கு கொஷின்ஸ் வந்து ஆப்ஜெக்டிவ் டைப்பில் தான் வந்து இருக்க போகுது. ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா தமிழ் எலிஜிபிள் டெஸ்ட், இதில் வந்து 1 ஹவர் கண்டக்ட் பண்ணுவாங்க. மேக்ஸிமம் மார்க் வந்து 50 வந்து இருக்கும். மினிமம் குவாலிஃபிகேஷன் பர்சன்டேஜ் பார்த்தீங்கன்னா எஸ்சி, எஸ்டி, அருந்ததியர் வந்து 40% எடுக்கணும். அதர்ஸும் 40% தமிழ் எலிஜிபிள் டெஸ்ட் வந்து கட்டாயம் வந்து நீங்கள் எடுக்கணும். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா கம்ப்யூட்டர் பேஸ்டு எக்ஸாமினேஷன், இது வந்து உங்களுக்கு சிபிடி, அதாவது 2 ஹவர்ஸ் வந்து உங்களுக்கு இருக்கும். இதில் உங்களுக்கு மேக்ஸிமம் மார்க் வந்து 100 வந்து இருக்குது. மினிமம் குவாலிஃபிகேஷன் மார்க் பார்த்தீங்கன்னா எஸ்சி, எஸ்டி அப்புறம் எஸ்சி அருந்ததியர் 30% எடுக்கணும். அதுக்கடுத்து அதர்ஸ் பார்த்திங்கன்னா 35% வந்து எடுக்கணும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. அடுத்ததாக பார்த்திங்கன்னா முக்கியமான விஷயம், கோவிட் டியூட்டி இன்சென்டிவ் மார்க் வந்து தராங்க. இதில் வந்து நீங்கள் கோவிட் பீரியடில் ஹாஸ்பிட்டலில் பார்த்தீங்கன்னா 6 மந்த் 12 மந்த் நீங்கள் ஒர்க் பண்ணியிருந்தீங்கன்னா 2 மார்க்ஸ் வந்து உங்களுக்கு கிடைக்கும். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா 12 மாதத்துலேருந்து 18 மாதம் வரைக்கும் நீங்கள் ஒர்க் பண்ணியிருந்தால் 3 மார்க் வந்து தராங்க. அதுக்கடுத்து 18 மாதத்துலேருந்து 24 மாதம் வரைக்கும் நீங்கள் ஒர்க் பண்ணியிருந்தால் 4 மார்க்ஸ் வந்து உங்களுக்கு கிடைக்கும். அதுக்கடுத்து 24 மாதத்துக்கு மேலே வந்து நீங்கள் ஒர்க் பண்ணியிருந்தீங்கன்னா 5 மார்க் வந்து உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. விருப்பமும் தகுதியும் இருக்கவங்க தாராளமாக வந்து அப்ளை பண்ணிக்காங்க. அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா அந்த Covid duty certificate issuing authorities வந்து கொடுத்துருக்காங்க. இதில் வந்து இன்ஸ்டிடியூஷனை பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் மெடிக்கல் காலேஜ் ஹாஸ்பிட்டல் வந்து நீங்கள் ஒர்க் பண்ணியிருந்தீங்கன்னா அங்கே வந்து யார் சிக்னேச்சர் போட்டுருக்கணும்னா ஹெச்ஓடி வந்து இருக்கணும். Government district head quarters hospitals, இதில் வந்து ஹாஸ்பிட்டல் சூப்பரிண்டென்ட் வந்து சிக்னேச்சர் போட்டிருக்கணும் இப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கடுத்து தாலுக் ஆர் நான் தாலுக் ஹாஸ்பிட்டல் நீங்கள் ஒர்க் பண்ணியிருந்தீங்கன்னா சீஃப் மெடிக்கல் ஆஃபீஸரும், பிரிமரி ஹெல்த் சென்டரில் வந்து நீங்கள் ஒர்க் பண்ணியிருக்கும்போது block medical officer, great Chennai corporation hospital work பண்ணியிருந்தால் zonal health officer, others corporation municipality hospital நீங்கள் ஒர்க் பண்ணியிருந்தீங்கன்னா city health officer or municipal health officer வந்து உங்களுக்கு அந்த சர்டிஃபிகேட்டில் வந்து சிக்னேச்சர் இருக்கணும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா கவுண்டர் சிக்னேச்சரும் வந்து கட்டாயம் வந்து கேட்டிருக்காங்க. ஸோ இந்த மெத்தடில் தான் வந்து உங்களுக்கு வந்து சர்டிஃபிகேட் வந்து இஷ்யூ பண்ணியிருக்கணும். அப்போ தான் உங்களுக்கு இந்த மார்க் வந்து கிடைக்கும்.
அடுத்து எக்ஸாம் சென்டர்ஸ் வந்து நமக்கு பார்த்திங்கன்னா 38 மாவட்டத்துலையுமே வந்து கொடுத்துருக்காங்க. நீங்கள் உங்களுடைய சொந்த மாவட்டத்தில் வந்து எக்ஸாம் சென்டர் வந்து கொடுத்து அப்ளை பண்ணிக்கலாம். அப்படின்னு வந்து நீங்கள் எங்கே எழுத விரும்புகிறீங்களோ அந்த சென்டரை வந்து நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம்.
அடுத்ததாக பார்த்திங்கன்னா எக்ஸாமினேஷன் ஃபீஸை பொறுத்த வரைக்கும் எஸ்சி, எஸ்டி, எஸ்சி அருந்ததியர் இவங்க எல்லோரும் வந்து 500 பே பண்ணால் போதுமானது. இவங்களை தவிர்த்து மற்றவங்க எல்லாருமே வந்து அப்ளிகேஷன் ஃபீஸை 1000 ரூபாய் வந்து பே பண்ணுற மாதிரி இருக்கும். அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா நமக்கு ஆன்லைன் ரெஜிஸ்ட்ரேஷன் வந்து எப்படி பண்ணணும் அப்படின்னு சொல்லி அதுக்கான ப்ரொசீஜர் வந்து கொடுத்துருக்காங்க. அடுத்து ஆன்லைன் ரெஜிஸ்ட்ரேஷன் வந்து எப்படி பண்ணணும் அப்படின்னு வந்து நமக்கு ஸ்டெப் பை ஸ்டெப் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்காங்க.
நீங்கள் வந்து ஆன்லைனில் அப்ளை பண்ணுறதுக்கான அஃபிஷியல் பேஜ் பார்த்தீங்கன்னா www.mrb.tn.gov.in இந்த வெப்சைட்டில் தான் நீங்கள் அப்ளை பண்ணுற மாதிரி இருக்கும். இந்த லிங்க்கை வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் தரேன். நீங்கள் போயிட்டு கிளிக் பண்ணி அப்ளை பண்ண ஸ்டார்ட் பண்ணிவிடுங்க. அப்ளை வீடியோ வந்து நான் இன்னொரு வீடியோவை வந்து நம்ம சேனலில் அப்லோட் பண்ணிடுறேன். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டனையும் ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனே நோட்டிஃபிகேஷனாக கிடைக்கும். அப்ளை ப்ரொசீஜர் பார்த்தீங்கன்னா நீங்கள் இந்த வெப்சைட்டில் தான் போய்ட்டு நீங்கள் ஃபஸ்ட்டு ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணணும். ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணிட்ட பிறகும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கான ஐடி பாஸ்வேர்டு வந்து கிடைக்கும். அதுக்கடுத்து நீங்கள் அப்ளை பண்ணுறதை வந்து ஸ்டார்ட் பண்ணிடலாம். இந்த வெப்சைட்டில் வந்து நீங்கள் இப்போ அப்ளை பண்ண ஸ்டார்ட் பண்ணிங்களா சம்டைம்ஸ் வந்து அவைலபிளாக இருக்காது. ஏன்னா வந்து நிறைய எரர் காட்டும். ஏன்னா நிறைய பேர் ஒரே மட்டுக்கு வந்து அப்ளை பண்ண ஸ்டார்ட் பண்ணுவாங்க. ஸோ நீங்கள் வந்து நெட்வொர்க் நல்லா கிடைக்கிற இடத்துல உட்காந்து அப்ளை பண்ணாங்கன்னா உங்களுக்கு வந்து எந்த ஒரு சிரமமும் இல்லாமல் இந்த வேலைவாய்ப்புக்கு அப்ளை பண்ணி முடிக்கலாம். நம்ம சேனலில் வந்து எப்படி அப்ளை பண்ணலாம் அப்படின்னு சொல்லி ஒரு வீடியோ வந்து தனியாகவே வந்து ஸ்டெப் பை ஸ்டெப் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணி நான் அப்லோட் பண்ணுறேன். அதுக்கு முன்னால் நீங்கள் வந்து நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த நோட்டிஃபிகேஷனில் நமக்கு சிலபஸ் எல்லாமே வந்து கொடுத்துருக்காங்க. நீங்கள் ஒரு முறை நோட்டிஃபிகேஷனை வந்து டவுன்லோட் பண்ணி கண்டிஷன், வார்னிங்ஸ் இது மாதிரி நிறைய கொடுத்துருக்கிறத வந்து சில மேலோட்டமாக வந்து நீங்கள் படித்து பார்த்தாவே போதுமானது. Thank you.